வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் தொட்டுக்குன்னா வெள்ளியோட விலையும் வரலாற்று உச்சம் தொட்டுருக்குன்னே சொல்லலாம். மீண்டும் நேற்று சரிவுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்குது. இது மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்காங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இன்னைக்கு வந்து 90 ரூபாய் 50 பைசாவாக இருக்குது. இது மேலும் வந்து சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை இன்னைக்கு 90,500 இருக்குது. இது மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 92,300லேருந்து நம்மளுக்கு 81,750 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,495 ரூபாவாக இருக்குது. இது மேலும் வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 7,950லேருந்து 6,195 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,960 இருக்கிறது நம்மளுக்கு 62,360லேருந்து குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 53,890 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 85% இருக்குது அப்படின்னு வந்து பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. 22 கேரட்டோட தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6,870 இருக்கிறது. மேலும் உயர்றப்ப என்ன ஆகும்னா வந்து நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 7,150லேருந்து குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா 5,950 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 88% இருக்குது அப்படின்னு வந்து பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம நாளைக்கு ஒரு சரிவை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதும் அவங்களோட கருத்தாக இருக்குது. 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 54,960 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 56,000 அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 45,790 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 88% இருக்குது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் போரும் ஒரு காரணமாக இருக்குது. ரஷ்யா யுக்ரைன் போர் வந்து இன்னும் முடிஞ்ச பாடு காணும். ஒரு பக்கம் ரஷ்யா வந்து அடிக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து ட்ரோன்ஸ் வச்சு யுக்ரைன் அடிச்சிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேல் மாதிரி சின்ன கண்ட்ரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்தாவோ இல்லை வேறு எதுவும் மிசைல் அட்டாக் பண்ணவோ தடுக்குது, ஏன் ரஷ்யாவால் தடுக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் தாங்க, நம்ம கேரளாவோட சின்ன சைஸாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரஷ்யாங்கிறது பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து பெரிய நாடு. அந்த அளவுக்கு அந்த டோம் சிஸ்டத்தை கொண்டு வரணும்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான சேட்டலைட்ஸ் தேவைப்படும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சேட்டலைட்ஸை வைக்க முடியாது. அதே போல் ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியாவில் மட்டும் இல்லாமல் யூரோப் வரைக்கும் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவால் அதை பண்ண முடியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரஷ்யா மாதிரி பெரிய நாடுகளால் தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி போரை வந்து பெருசாக வந்து தொடர்ந்துகிட்டே இருக்க முடியும், 2 வருஷம் 3 வருஷம்ட்டு. ஏன்னா இந்தியா மாதிரி நாடுகள்லாம் வந்து போர் தொடர்ச்சுன்னா என்ன பண்ண முடியும்னா அவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வளங்களும் இல்லை, அதே போல் நம்ம பொருளாதார நிலைமையும் அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.